அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றது. இறை வார்த்தையை நாமும் கேட்போம், பிறரையும் கேட்கச் செய்வோம், பலன் கொடுப்போம். பொதுக்காலத்தினுடைய பனிரெண்டாவது வாரம் புதன்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
ஆண்டவர் ஆபிராமுடன் உடன்படிக்கை செய்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பன்னிரண்டு, மேலும் பதினேழு முதல் பதினெட்டு. அந்நாட்களில் ஆண்டவரின் வாக்கு ஆபிராமுக்கு ஒரு காட்சி வழியாக வந்து அறிவித்தது. ஆபிராம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். அப்பொழுது ஆபிராம், என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு என்னதான் தருவீர்? எனக்கோ குழந்தையே இல்லை. தமஸ்கு நகர் எலியேசர்தான் எனக்கு பின் என் இல்லத்திற்கு உரிமை மகன் ஆகப் போகிறான். நீர் எனக்கு குழந்தை ஒன்றும் தராததால் என் வீட்டு அடிமை மகன் எனக்கு பின் உரிமையாளன் ஆகப் போகிறான் என்றார். அதற்கு மறுமொழியாக, இவன் உனக்கு பின் உரிமையாளன் ஆக மாட்டான், ஆனால் உனக்கு பிறப்பவனே உனக்கு பின் உரிமையாளன் ஆவான் என்று ஆபிராமுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அப்பொழுது ஆண்டவர் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து, வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார். ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவர் ஆபிராமிடம், இந்நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஊர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார். அதற்கு ஆபிராம், என் தலைவராகிய ஆண்டவரே, இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார். ஆண்டவர் ஆபிராமிடம், மூன்று வயதுள்ள இளம் பசு, மூன்று வயதுள்ள வெள்ளாடு, மூன்று வயதுள்ள செம்மறியாடு, ஒரு காட்டுப்புறா, ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார். ஆபிராம் இவற்றையெல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டு இரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அததற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார். ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை. துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்த பொழுது ஆபிராம் அவற்றை விரட்டிவிட்டார்.
கதிரவன் மறையும் நேரத்தில் ஆபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது. அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது. கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது. அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன. அன்றே ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து, எகிப்தில் உள்ள ஆற்றிலிருந்து யூப்பிரத்தீசு பேராறு வரை உள்ள இந்நாட்டை உன் வழிமரபினருக்கு வழங்குவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று ஐந்து. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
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 ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்தம் பெயரைச் சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு ஏழு, வாக்குகள் பதினைந்திலிருந்து இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்திக் கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யாரென்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளிலே திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளிலே அத்திப்பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சுக்கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சுக்கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பிலே எரியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களைக் கொண்டே இனம் கண்டு கொள்ளுவீர்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
செயல்களை கொண்டே அறிந்து கொள்ளுங்கள். மனித வாழ்விலே செயல்களே மனிதனை விவரிக்கின்றது. செயல்கள் மனிதனை அவன் யாரென ஊருக்கு சொல்லுகிறது. யாக்கோபு மிக அழகாக சொல்லுவார், செயல்கள் இல்லாதது செத்தது என்று சொல்லுவார். நம்முடைய விசுவாசத்தை நம்முடைய செயல்களால் தான் வெளிப்படுத்திட முடியும். நான் கடவுள் மீது அன்பு கொண்டிருக்கின்றேன் என்பதை அந்த அன்பினுடைய வெளிப்பாடு நம்முடைய செயல்களாக வெளிப்படும் போதே நாம் உண்மையிலேயே அந்த கடவுளினுடைய அன்பை பிறருக்கு சொல்ல முடியும். நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு சகோதர சகோதரிகளை வெறுப்பாயே ஆனால் அது அல்ல என்று யோவான் தன்னுடைய திருமடலிலே கூறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். செயல்களுக்கு அவ்வளவு சக்தி உண்டு என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. அந்த செயல்கள் பெரிய பெரிய காரியங்களா அல்லது மிகச்சிறிய காரியங்களா என்று கேட்டு பார்ப்போமேயானால், இரண்டு செப்பு காசுகளை நம்பிக்கையோடு போட்ட பெண்மணியும் பாராட்டுக்குரியவர்களே என்று லூக்கா மிக அழகாக ஆண்டவருடைய வார்த்தையை பதிவு செய்து தந்திருக்கின்றார். ஒரு தாயினுடைய மடியிலே இருக்கின்ற குழந்தையானது தாயினுடைய கண்ணீரை பார்த்து தன்னுடைய பிஞ்சு விரல்களால் அந்த கண்ணீரை துடைக்க முற்படுகின்ற பொழுது அந்த தாய்க்கு அதைவிட வேறு என்ன பெரிய காரியம் அந்த குழந்தை செய்துவிட முடியும்? அல்லது அந்த தாயும் தான் அந்த குழந்தையினுடைய மிகச்சிறிய செயலாக இருந்தாலும் அந்த செயல் எவ்வளவு வல்லமை மிக்கதாக அந்த தாயினுடைய கண்ணீரை நிறுத்துகின்றது என்பதை நாம் எல்லாருமே உணர்ந்தும் இருக்கின்றோம். எனவே நம்முடைய செயல்கள் எத்தகையது என்பதுதான் முக்கியமே ஒழிய அது எவ்வளவு பெரிய காரியங்கள் என்பது முக்கியமல்ல. அந்த செயல்களினுடைய தன்மையை ஆண்டவர் பார்க்கின்றார். அந்த செயல்கள் செய்யப்படுகின்ற அந்த மனநிலையை ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அந்த மனநிலைக்கு உரிய மதிப்பை தந்து ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கின்றார் என்பதுதான் உண்மையும் கூட. எனவே என்னால் என்ன செய்ய முடியும்?
என்று கேட்டு பார்ப்பது என்பது அழகு அல்ல. மாறாக என்ன பெற்றிருக்கின்றோமோ அதிலே நிறைவு கண்டு மன நிறைவோடு நல்ல பல செயல்களை நாம் செய்ய விழையும் பொழுது ஆண்டவருக்கு அது மிகப்பெரிய சாட்சியாய் மாறுகிறது என்பதுதான் உண்மை. இந்த நல்ல உண்மையை உணர்ந்து பயணிக்க வரம் வேண்டுவோம். இறையருள் பெறுவோம். ஆமென்.